அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தருண்ராஜ். நான் ஜுரோங் உயர்நிலைப் பள்ளியில் உயர்நிலை மூன்றில் படிக்கிறேன். ஒரு பொன்மொழி நான் இந்த உலகத்தை பார்க்குற விதத்தையே மாற்றினதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? உண்மைதாங்க. அந்த பொன்மொழி பெரியார் அவர்கள் கூறிய யார் சொன்னாலும் எங்கே படித்தாலும் நானே சொன்னாலும் உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே. இந்த பொன்மொழியில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் எதுன்னு தெரியுமா? பெரியார் அவர்கள் நானே சொன்னாலும்னு சொன்னதுதான். பொதுவாக தலைவர்கள், ஏன் நம்ம ரத்த சொந்தங்கள் கூட சத்தமாக நான் சொல்கிறத ஒழுங்காக கேளுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் பெரியார் அவர்கள் மட்டும்தான் நானே சொன்னாலும் உன்னோட புத்திக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் ஏற்றுக்கோன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பொன்மொழியை பற்றி நம்ம எல்லாருமே ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்ப்போமா? நம்ம என்ன நினைக்கிறோன்னு மற்றவங்க முடிவு செய்கிற ஒரு உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி தலைவர்களும் நம்ம பெற்றோர்களும் சமூக ஊடகங்களில் இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸ், செய்திகளின் மூலமாக, ஏன் அப்பப்போ நம்ம நண்பர்கள் கூட நம்மள்ட்ட ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. நிறைய நேரத்தில் நம்ம எதுவுமே யோசிக்காமல் சரின்னு தலையாட்டி மட்டும் விட்டுடுறோம். அதான் நமக்கு சுலபமான விஷயம். ஏன்னு கேட்க தேவையில்ல, இல்லை நான் இதை தான் நம்புகிறேன்னு சொல்லி அதுக்கு ஒரு சண்டையை போட தேவையில்ல. கூட்டத்தில் தனியாக தெரிய வேணாம்னு நினச்சி நம்மளும் கூட்டத்தில் ஒருத்தவங்களா ஆயிடுறோம். ஆனால் நம்ம எப்போ ஒரு விஷயத்தை கேள்வி கேட்கறத நிப்பாட்டுறோமோ அப்பயே நம்ம நம்மளுடைய தனித்தன்மையை இழந்துடுவோம். உங்கள் புத்தி மட்டும்தான் உங்களுக்கு சொந்தமான விஷயம். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சுலபமாக சரின்னு சொல்லிட்டு போகிறதுக்காக நம்ம நம்மளோட புத்தியை மற்றவங்கள்ட்ட விட்டு கொடுக்கக்கூடாது. உங்கள் சொந்த அறிவை பயன்படுத்துங்க, பொது அறிவை நம்புங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு சரியில்லாமல் பட்டதுன்னா அது தப்பு தான். இந்த பொன்மொழியை நான் வெறும் ஒரு பொன்மொழியாக மட்டும் பார்க்கல, நம்ம சுதந்திரமாக வாழ்கிறதுக்கான ஒரு வழிகாட்டியாக நான் பார்க்குறேன். ஒரு விஷயம் உங்களுக்கு சரியில்லாமல் பட்டதுன்னா அது தப்பு தான், அதில் எந்த ஒரு சமரசமும் இல்லை. அதனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், யார் சொன்னாலும் எங்கே படித்தாலும் நானே சொன்னாலும் உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே. என்ன மாதிரி நீங்களும் இந்த பொன்மொழியை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.